பரிசுத்த வேதாகமம் ஒரு சாதாரண புத்தகம் அல்ல. இது ஒரு விலையுயர்ந்த பொக்கிஷ பெட்டி மாதிரி. உள்ள அளவிட முடியாத விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள் இருக்கு. ஆனா அது பூட்டப்பட்டிருக்கு. சரியான சாவிகளை கொண்டு நம்ம இதை திறக்காம கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்க ட்ரை பண்ணோம்னா கல்லும் களிமண்ணும் தான் கிடைக்கும். வேத வசனமாகிய பொக்கிஷ பெட்டியை திறக்கிறதுக்கான ஆறு சாவிகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேதத்தை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கு மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ சீரியஸ் இது. வேதத்தை நேசிக்கிற, வாசிக்கிற, மற்றவர்களுக்கு போதிக்கிற ஒருவராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேதம் கற்போம் அப்படிங்கிற சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க, வேதத்தை திறக்கிற சாவிகளுக்கு நேராக நம்ம போகலாம். சாவி ஒன்று, இலக்கிய வகையை கவனிக்க வேண்டும். பைபிள் ஒரே புத்தகம் என்றாலும் அதற்குள்ள அறுபத்தாறு புத்தகங்கள் இருக்குது. எல்லா புத்தகங்களும் ஒரே மாதிரி எழுதப்படலை. இதுல வரலாறு, கவிதை, சட்டங்கள், தீர்க்க தரிசனம், வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லி பல விதமான இலக்கிய வகைகள் இருக்கிறது. இந்த இலக்கிய வகைகள் எல்லாற்றையும் ஒரே மாதிரி நம்மளால் வாசிக்க முடியாது. உதாரணத்துக்கு சங்கீதம் இருபத்தி மூணு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்படின்னா நம்ம உண்மையிலே ஆடா? கர்த்தர் நம்ம மேய்க்கிறாரா? இல்ல இல்ல, இது ஒரு கவிதையாக உருவகமாக எழுதப்பட்ட ஒரு காரியம். கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத ஒரு கவிதை வடிவில் நமக்கு சொல்லும் போது நமக்கு இன்னும் ஆழமாக நமக்கு புரிகிறது. அதனால இந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் போது ஒரு கவிதையை வாசிக்கிறது போல நம்ம வாசிக்கணும். கவிதையை வரலாறு மாதிரி வாசிக்கக்கூடாது, சட்டத்திட்டங்களை தீர்க்க தரிசனமாக வாசிக்கக்கூடாது. இந்த பல விதமான இலக்கிய வகைகளை பிரித்து பார்க்கறதுக்கு நமக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னா தவறான புரிந்து கொள்ளுதல்களை நம்ம தவிர்க்கலாம். சாவி இரண்டு, இலக்கிய சூழலை கவனிக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு காரியம். இலக்கிய சூழல்னா என்ன? ஒரு வசனத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற வசனங்கள், பாராகிராஃப் பத்திகள், இல்லைன்னா அதிகாரங்கள், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வாசிக்கலன்னா புரிதல் ரொம்ப தப்பாயிரும். பலர் வேதங்களுக்கு தவறான அர்த்தங்களை கொடுக்கறதுக்கு காரணம் இந்த தவறு தான். இந்த தவறை சோசியல் மீடியாவில் நியூஸ்ல நம்ம ரொம்ப அதிகமாக பார்க்குறோம். அரசியல் தலைவர் ஒரு ப்ரெஸ் மீட்டிங்ல ஒரு மணி நேரம் பேசுவார். ஆனால் அவருக்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சியினர் என்ன பண்ணுவாங்க? அவர் பேசின ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் மட்டும் தனியாக எடுத்து அதை அப்படியே திரிச்சு வேற ஒரு அர்த்தம் கொடுத்து பரப்புவாங்க. இதை நம்ம வழக்கமாக பார்க்குறோம் இல்லையா? ஆனால் உண்மையை சொல்ல போனால் வேதத்திலையும் இதே தவறை நம்ம செய்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பொதுவாக எல்லாருமே பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா ஒரு இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஏன் ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு முன்னாடி கூட இந்த வசனத்தை சொல்கிறாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொல்லி. ஆனால் பவுல் உண்மையிலே ஜெயிக்கிறத பற்றி தான் இங்கே பேசுகிறாரா? உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் தரேன். இந்த வசனத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சில வசனங்களையும் சேர்த்து வாசிச்சு இந்த வசனங்களில் பவுல் ஜெயிக்கிறதை குறித்து பேசுகிறாரா இல்லைன்னா வேறொரு காரியத்தை குறித்து பேசுகிறாரான்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிங்க. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துடைய உண்மையான ஆழமான அர்த்தத்தை கண்டுபிடிச்சு கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணுங்க. இது தப்பா ரைட்டான்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாவி மூன்று, சரித்திர கலாச்சார சூழலை கவனிக்க வேண்டும். வேத புஸ்தகம் இன்னைக்கு எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் அல்ல. இது இரண்டாயிரம், மூவாயிரம், நான்காயிரம் வருஷத்துக்கு முன்பதாக எழுதப்பட்டது. அப்போ இருந்த கலாச்சாரங்கள், மொழிகள் வேற, இப்போ இருக்கிற கலாச்சாரம் மொழிகள் வேற. வேத வசனத்துக்கும் நமக்கும் இடையில இருக்கிற கலாச்சார இடைவெளியை நம்ம கவனிக்கணும். அப்படி கவனிக்காம இந்த வசனத்துக்கு இன்னைக்கு அர்த்தம் இதுதான் சொல்லி நம்ம நேர குதிச்சிட்டோம் அப்படின்னா புரிதல் தவறா போயிடும். உதாரணமா லூக்கா இருபதாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை நம்ம பார்க்கும்பொழுது, நீண்ட அங்கிகளை தரித்து கொண்டு திரிய ஆசைப்படுகிற வேதபாரரை குறித்து எச்சரிக்கையாருங்கள் சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சிலர் இந்த வசனத்தை எடுத்து வச்சுட்டு, பாருங்க பாஸ்டர் அங்கி போடக்கூடாது, இல்லைன்னா குர்தா போடக்கூடாது, ஏசாமி இதை கண்டிச்சிருக்காரு சொல்லி சொல்றாங்க. நிஜமா ஆண்டவர் உடைகளை பத்தி, ஃபேஷன் பத்தி எங்க பேசினார்? ஏசு சாமி வாழ்ந்த காலத்துல இருந்த கலாச்சாரத்துல இந்த நீண்ட அங்கினா என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். யூத கலாச்சாரத்துல நீண்ட அங்கி அணிவது ஒரு மத சம்பந்தப்பட்ட உடை அல்ல, இது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள். இன்னைக்கு காலகட்டத்தில் ஒருத்தர் கோட் சூட் போட்டு லக்ஸுரி கார் ஓட்டினா ஓகே இவர் வந்து சமூகத்தில் ரொம்ப ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நான் நினைப்போம் இல்லையா? இதே மாதிரி ஒரு காரியம்தான் அந்த கலாச்சாரத்தில் நீண்ட அங்கியை அணிவது. இந்த கலாச்சார இடைவெளியை நம்ம புரிந்து கொள்ளும்போது நமக்கு இந்த வசனம் புரிகிறது. ஆண்டவர் இங்க உடையை பத்தி பேசல, சமூகத்தில் தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்கிற ஒவ்வொருவரையும் குறித்து எச்சரிக்கிறார் என்பதுதான் இந்த வசனத்தின் அர்த்தம். அந்த கலாச்சாரம் புரிந்ததும் இயேசு கண்டிக்கிற விஷயம் வேற விஷயங்கிறது நமக்கு புரியுது இல்லையா? இந்த சாவி ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு காரியம். சாவி நாலு, வேதமே வேதத்துக்கு விளக்கம் அளிக்கிறது. பைபிள்ல இருக்கிற வசனங்கள் ஒன்றோடு ஒன்று எப்படி தொடர்பு உள்ளதா இருக்குன்னு சொல்லி கிறிஸ் ஹாரிசன் அப்படிங்கிற ஒரு மனிதர் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சார். அவருடைய ஆராய்ச்சியின் முடிவுல வந்த படம் தான் இந்த படம். அவருக்கு தெரிஞ்சு வேதத்துக்குள்ள இருக்கிற வசனங்களை மொத்தம் அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது தொடர்புகள் இருக்குது. ஆவியானவர் எவ்வளவு ஆச்சரியம் உள்ளதா இந்த வேத வசனத்தை எழுதியிருக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. ஆனா நாம அநேக நேரங்கள்ல இந்த தொடர்புகளை கவனிக்கிறது இல்லை. பைபிள்ல ஒரு சில இடங்களில் உள்ள வசனங்கள் நமக்கு புரியல அப்படின்னா அதற்கான விடை இன்னொரு வசனத்துல இருக்கும். குழப்பமா இருக்கிற ஒரே ஒரு வசனத்தை வச்சு மட்டும் நம்ம ஒரு புதிய உபதேசத்தை உருவாக்கிடக்கூடாது. வசனங்களை வசனங்களோடு கூட தொடர்பு ஏற்படுத்தி அதன் உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு உதவி செய்கிறார். உதாரணத்துக்கு வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்துல நடக்கிற ஆட்டுக்குட்டியின் கல்யாணம். உண்மையிலே ஆட்டுக்குட்டிக்கு ஒரு கல்யாணம் நடக்குதா? இல்ல இல்ல. யோவான் முதலாம் அதிகாரத்தை பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவ ஆட்டுக்குட்டியானவர் சொல்லி நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தை நம்ம எடுத்து படிக்கும் பொழுது திருச்சபை கிறிஸ்துவின் மணவாட்டி என்று குறிப்பிடப்படுகிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட திருச்சபையாகிய மணவாட்டி ஒன்று சேர்வதை தான் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு சொல்கிறது. அப்போ யோவான் புஸ்தகத்தையும் எபேசு புஸ்தகத்தையும் ஒன்றாக இணைத்து நம்ம வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்துடைய அர்த்தம் நமக்கு தெரிகிறது. இப்படிதான் வசனங்களை வசனங்களோடு கூட இணைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாவி ஐந்து, வார்த்தைகளை இணைக்காமல் அர்த்தங்களை இணைக்க வேண்டும். இது ஒரு டெக்னிக்கலான விஷயம், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியம். வேதத்துல ஒரே வார்த்தை பல இடங்கள்ல வரும், ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் அது வேறு வேறு அர்த்தங்களை உடையதா இருக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்லேயே நம்ம நிறைய வார்த்தைகள் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சள், சமையலுக்கு பயன்படுத்துறதையும் மஞ்சள் தான் சொல்றோம், கலரையும் மஞ்சள் தான் சொல்றோம். எல்லா மஞ்சளும் ஒரே மஞ்சளாக ஏறாது. இதே மாதிரி தான் வேதத்திலையும் ஒரே வார்த்தைகள் பல அர்த்தங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். பைபிள்ல இதுக்கு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் இருக்கு. யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம பார்க்கும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வார்த்தையாக இருந்தார், அந்த வார்த்தை மாம்சமாகி அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மனித அவதாரத்தை இது குறிக்கிறது. ஆனா கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை எடுத்து பார்க்கும் பொழுது மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பாவத்தை குறித்த ஒரு லிஸ்ட் அங்க போகுது. அப்போ யோவான் ஒன்னுல வருகிற மாம்சமும் கலாத்தியர் ஐந்துல வருகிற மாம்சத்தையும் நம்ம ஒன்றா நினைச்சோம்னா இன்னும் ஒரு தவறான காரியம் வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து பாவியானார், பாவம் செய்தார் அப்படிங்கிற ஒரு தவறான அர்த்தம் வருகிறது. ஆனா நம்ம புரிந்து கொள்ளணும், யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல வருகிற மாம்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் மனித உடல். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல வருகிற மாம்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பாவ சுவாபம். வார்த்தை ஒண்ணுதான், மாம்சம் தான், ஆனா அர்த்தங்கள் வேற. அதனால ஒரே வார்த்தை இருந்தா நினைச்சிடாதீங்க, ஒரே அர்த்தங்கள் இருக்கும் பொழுது அதை நம்ம இணைக்கணும். சாவி ஆறு, மூல பாஷையை கவனிக்க வேண்டும். நம்ம கையில் இருக்கிற தமிழ் வேதாக புத்தகம் ரொம்ப அருமையான புத்தகம். ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், வேதம் தமிழ் எழுதப்படலை. ஒரிஜினல் லாங்குவேஜ் ஆகிய கிரேக்க, எபிரேய, அராமிய மொழியில இது எழுதப்பட்டது. அப்ப தமிழ் வேதத்தினுடைய ஒரு மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பு நடக்கும் பொழுது ஒரு சில நுணுக்கங்கள் மறைய வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு பலரை பயமுறுத்துகிற ஒரு வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியால் பாவம் செய்ய மாட்டான். இதை வாசித்த உடனே ஒரு சில விசுவாசிகளுக்கு பயங்கரமான பயம் வந்துருது. ஐயோ, நானும் இப்போ ஒரு சில பாவங்கள் செய்கிறேனே, அப்போ எனக்குள்ள ஆண்டவருடைய வித்து இல்லையா, நான் ஆண்டவருடைய பிள்ளை இல்லையா, நான் ரட்சிக்கப்படவில்லையான்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. மீண்டும் மீண்டும் ஆண்டவரே என்னை ரட்சியும் ரட்சின்னு சொல்லி டெய்லி ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே ஒரு நல்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த பாவம் செய்ய மாட்டான் அப்படிங்கிற வார்த்தையுடைய கிரேக்க பதத்தை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது அங்கே வேற ஒரு அர்த்தம் இருக்கு. அதை பார்க்கும் பொழுது நமக்கு பயம் வராது. இந்த வசனத்தை இந்த வீடியோ சீரீஸ்ல வருகிற நாலாவது வீடியோவில் நம்ம ஆழமாக படிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வேத பொக்கிஷத்தை திறக்கிற ஆறு சாவிகளை பார்த்தோம். இந்த ஆறு சாவிகளின் அடிப்படையில் அடுத்து வருகிற மூணு வீடியோவில் நாம் தவறாய் புரிந்து கொண்ட பதினைந்து வசனங்களுடைய உண்மையான அர்த்தத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் அடுத்த வீடியோவில் முதலாவதாக நம்ம எடுக்கிற வசனம் ஏற்கனவே நம்ம பார்த்த பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சில வசனங்களை படித்து அதனுடைய உண்மையான அர்த்தத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இதோடைய ஆன்சரை நான் நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ சீரியஸ் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். அதனால தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.